நான் படித்ததில் எனக்கு பிடித்த பூவை உனக்காக தொடரின் மூன்றாவது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். காமினியின் வாந்திக்கான காரணத்தை டாக்டரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்கள் கொண்டு போய் இந்த சூப்பிலும் தேளின் பாதிப்பு கிடையாது
இப்படி செய்து ஒரு உயிரை கொல்ல முடியாது
என்று டாக்டர் சொல்லியும் போதையில் இருந்தவர்கள் நம்பவில்லை. பிறகென்ன, பெரிய இடத்து பேஷண்ட். அவர்கள் திருப்திப்படும்படி புரியாத எதையோ சொல்லி அவர்களுக்கு தாளம் போட்டு அனுப்பி வைத்தார் டாக்டர். பிறகு அந்த கோஷ்டி ஒரு நட்சத்திர ஹோட்டலுக்கு போய் மீண்டும் குடித்துவிட்டு அவரவர் வீடு திரும்பினார்கள். காமினி தன்னுடைய புருஷனை நம்ப வைப்பதற்காக விக்கியின் சூழ்ச்சியிலிருந்து தெய்வம் தான் என்னை காப்பாற்றியது என்று காரில் வரும்போது கன்னத்தில் போட்டுக்கொண்டே வந்தாள். அதை அந்த முட்டாள் புருஷனும் நம்பினான். பாவம் சின்ன பையன், ஏதோ தெரியாம செஞ்சிட்டான், அவனை மன்னிச்சிடுங்க. மறுபடியும் விக்கி இந்த மாதிரி நடந்துக்குவாங்கிற பயத்தில் அவனை வீட்டை மட்டும் துரத்திடாதீங்க என்று கெஞ்சுவது போல நடித்து அபாரமான தனது திட்டத்தை புதிரான மொழியில் அவள் தெரிவித்தாள். அதை கேட்டதும் ரஞ்சித் சிரித்து விட்டான். பந்தய கோழி மாதிரி அவன் பிடரி மயிர் கூட விரைத்து கொண்டது.
நீ ஒரு அப்பாவி, அவன் மேல இர- இரக்கம் காட்டுனா அதை விட பயங்கரம் வேற எதுவும் இல்லை. வீட்டுக்கு போனதும் முத வேலையா அவனை கழுத்து பிடிச்சு வெளியே தள்ள போறேன். இனிமே அவனுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை
என்று காமினி எதிர்பார்த்திருந்த அந்த வசனத்தையே பேசினான் ரஞ்சித். இதைத்தானே காமினியின் சதுரங்க மூளை ஏற்கனவே திட்டமிட்டு இருந்தது. அவர்கள் வீட்டிற்கு நுழைந்ததும் வேலு ஓடி வந்தான்.
ஐயா, இந்த லெட்டரை உங்ககிட்ட கொடுக்க சொல்லிட்டு தம்பி போயிடுச்சுங்க
என்று ஒரு கடிதத்தை ரஞ்சித்திடம் நீட்டினார் வேலு. அதில்,
திருவாளர் ரஞ்சித் அவர்களுக்கு நிரந்தரமாக உங்களை விட்டு போகிறேன். இனி திரும்பி வரமாட்டேன். கூடிய சீக்கிரத்துல கண்ணுக்கு எட்டாத இடத்துல என்னோட உருவம் தெரியாத பணம் குளத்திலோ இல்ல கிணத்துலோ கிடந்து நாறி கொண்டு இருக்கும். இந்த உதவியை செய்த உங்களுக்கு என்னுடைய நன்றி
என்று விக்கி எழுதியிருந்தான். அந்த கடிதத்தை பார்த்துவிட்டு ரஞ்சித் சிரித்தாரே ஒரு சிரிப்பு.
உன்னோட சாவை நானும் வாழ்த்துறேன்டா காமினி. இந்த கொலகார நாய் நான் போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துடுவேன்னு பயந்து வீட்டை விட்டே ஓடிருச்சு. தற்கொலை பண்ணிக்க போறானா. நான் நினைச்சது சுலபமா முடிஞ்சு போச்சு. அவனுக்காக பறிஞ்சு பேசுனியே, நீ ஒரு ஏமாளி
என்று சொன்னான் ரஞ்சித். அதை கேட்ட காமினி மாய மயக்கம் போட்டு மிக மிக ஜாக்கிரதையாக புடவை கசங்காமல் சோபாவில் ஒய்யாரமாக சரிந்தாள். பின் ரஞ்சித் பன்னீர் தெளித்து அவள் மயக்கத்தை போக்கியதும், ஐயோ விக்கி நம்மளை விட்டு போயிட்டானா என்று அழுது நடித்தாள் காமினி. ஆனால் அவள் மனதுக்குள், ஆஹா எல்லா சொத்தும் இப்போ என்ன வந்து சேர்ந்துடுச்சு என்று உள்ளுக்குள் சிரித்தாள். இன்றைக்கு அதை சட்டப்பூர்வமாக்கி விட வேண்டும் என்று நினைத்தபடி, என்னால் நடக்க முடியல ரஞ்சித், என்ன நம்ம பெட்ரூமுக்கு தூக்கிட்டு போறீங்களா என்று போதை கண்களால் கெஞ்சினாள் காமினி. ஆனால் விக்கியோ வானத்தில் உயர உயர பறக்கும் அளவிற்கு சிறகு விரித்து கொண்ட மகிழ்ச்சியில் ஃப்ளூட்டை வாசித்தபடியே ஊருக்கு வெளியே போகும் நெடுஞ்சாலையில் நடந்து கொண்டே வீட்டில் நடந்ததையெல்லாம் நினைத்து பார்த்தான். காமினியை அழைத்து கொண்டு எல்லோரும் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிய பிறகு வெந்நீர் போட்டு விக்கியின் உடம்புக்கு ஒத்தடம் கொடுத்து இரத்த கசிவையெல்லாம் கல்யாணி துடைத்து விட்டார். வேலு தோட்டத்து பக்கம் ஓடிச் சென்று சில மூலிகை செடிகளில் சாறு பிழிந்து அவன் உடம்பெல்லாம் தடவி விட்டார். கசாயம் ஒன்றை போட்டு கொண்டு வந்து விக்கியை குடிக்க செய்தாள் கல்யாணி. அப்போது வேலு சொன்ன உபதேசத்தை உடம்பு வலியோடு உன்னிப்பாக கேட்டான் விக்கி.
நான் கும்பிட்ற பகவான் தான் அந்த காமினியை தேளாக்கி உன்னை கொட்ட செய்திருக்கிறார். ஆனா உனக்கு கடி மட்டும்தான், விஷம் எல்லாம் அவ உடம்புல ஏறிடுச்சு. அதனோட பலனை அவளும் உங்க அப்பாவும் கூடிய சீக்கிரம் அனுபவிப்பாங்க. நீ இந்த வீட்டை விட்டுட்டு சுதந்திரமா வெளி உலகத்துக்கு போறதுக்கு காமினிங்கிற விஷப்பாம்பை விட்டு பகவான் உன்னை தப்பிச்சு ஓட வைக்கிறதா நினைச்சுக்கோ. இப்ப நான் சொல்றபடி நீ கேட்கணும்.
என்று சொல்லி அவனை ஒரு லெட்டர் எழுத சொன்னார். அவனும் அவர் சொன்ன மாதிரியே ஒரு லெட்டர் ஒன்றை எழுதினான். விக்கி புறப்படுவதற்கு முன்பு தன் அம்மாவின் படத்தை எடுத்து தனது ஷோல்டர் பேக்கில் வைத்து கொண்டான். பின் வேலு வற்புறுத்தி கொடுத்த ஒரு சிறிய தொகையை ஏற்றுக்கொண்டான்.
பகவான் உனக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுப்பான். நல்ல நிலையில உன்னை பார்க்குற வரைக்கும் நான் நிச்சயம் உயிரோட இருப்பேன்
என்று வேலு சொன்னான். பின் வேலு கல்யாணி இருவரின் பாதங்களையும் தொட்டு வணங்கிவிட்டு அவர்களை பிரிந்து செல்வதை பொறுக்காமல் புறப்பட்ட விக்கியை தனியாக அழைத்து சென்ற வேலு,
விக்கி, நான் எழுதின ஒரு முக்கியமான லெட்டர் இந்த கவருக்குள்ள இருக்கு. நான் உங்ககிட்ட கேட்குற சத்தியம் இது ஒன்று தான். நீ ஒரு நல்ல நிலைமைய வாழ்க்கையில அடைஞ்சதுக்கு அப்புறம்தான் இதை நீ பிரிச்சு படிக்கணும். பகவான் உனக்கு தந்திருக்கிற இந்த நல்ல இசை ஞானம்தான் உன்னை வாழ்க்கையில உயர்த்த போகுது
என்றவர் அவன் கையில் அந்த சிவப்பு நிற கவரை கொடுத்தார்.
இந்த கடிதத்தை பொறுத்தவரை நான் சொன்னதை மட்டும் மறக்காத
என்று மீண்டும் அழுத்தம் கொடுத்தார் வேலு. இனி என்ன செய்ய போகிறோம் என்ற திட்டம் போடாமல் விக்கி என்ற வானம்பாடி புல்லாங்குழலை வாசித்தபடியே ஊட்டிக்கு செல்லும் குளிர்படர்ந்த சாலையில் அதையெல்லாம் நினைத்து நடந்து கொண்டு வந்து கொண்டிருந்தான். அப்போது மழை பெய்ய தொடங்கியது. உடனே அவனுக்கு அவன் நீர் பாய்ச்சி வளர்த்த செம்பருத்தி பூக்கள் தான் நினைவுக்கு வந்தன. அந்த தூறல் மழைக்கு அவன் எங்கும் ஒதுங்கவில்லை. நனைவதிலும் ஒரு சுகம் என்று தன்னை சுற்றிலும் உள்ள பல மாதிரியான நறுமண காற்றை இழுத்துக்கொண்டே நடந்தான். அப்போது அந்த வழியே வரும் லாரி பஸ்களுக்கு கை காட்டியபடியே பயணத்தை தொடர்ந்த பொழுது சிவப்பு நிறத்தில் மாருதி கார் ஒன்று அவன் அருகில் நின்று விட்டது. விக்கி அந்த மாருதியை நெருங்கிய போது கார் கதவை திறந்த காரின் சொந்தக்காரர்,
தம்பி, மழையில ஏன் நனைகிற? உள்ளவா
என்று சொன்னார். விக்கியும் அவர் சொன்னபடியே செய்தான். மாருதி புறப்பட்டது. அவர் வயதான முதியவரும் இல்லை, இளமை மிச்சமுள்ள நடு வயதும் இல்லை என்கிற மாதிரி ஒரு பெரிய மனித தோற்றம். அந்த இருட்டில் அவரை பற்றி அவ்வளவுதான் விக்கியால் தெரிந்து கொள்ள முடிந்தது. அவர் கேட்டதற்கு மட்டும் விக்கி பதில் சொன்னான்.
தம்பி, நீ ஊட்டி போறியா குன்னூரா
என்று கேட்டார் அந்த மனிதர்.
இப்போ என்ன சொல்ல, இந்த ரெண்டுல ஒண்ணு சொல்லணும். நமக்கு பேசி பேசி பழக்கப்பட்ட ஊர் ஊட்டி தான். அந்த ஊரையே சொல்லுவோம்
என்று மனதுக்குள் நினைத்த விக்கி, என்றான்.
ஊட்டி சார் நானும் ஊட்டி தான் போறேன். சரி, ஊட்டியில எந்த இடம்
என்று அடுத்த கேள்வி கேட்டார் அவர்.
நாம ஊட்டியை பார்க்க போவதே இதுதான் முத தடவை, சமாளிப்போம்.
என்று நினைத்தவன்
ஏன் சிநேகிதன் வீட்டுக்கு சார்.
என்று சொன்னான் விக்கி.
அப்படியா? ஊட்டியில உன் ஃப்ரெண்டு என்ன பண்றான்?
என்று அவர் கேட்க,
அவன் படிச்சிட்டு இருக்கான் சார்.
என்று சொன்னான் விக்கி.
எப்படியும் இந்த மழையிலையும் காத்திலையும் ஊட்டி போய் சேர்றதுக்கு பதினோரு மணி ஆயிரும். இந்த ராத்திரியில எதுக்கு உன் ஃப்ரெண்டுக்கு தொல்லை கொடுக்குற? பேசாம நைட்டு என் வீட்டில் தங்கிட்டு காலையில போ. உனக்கு ஓகேவா? நீ என்ன சொல்ற?
என்று அந்த மனிதரும் கேட்க விக்கியும் என்று சொன்னான்.
ஓகே சார் என்னை பத்தி நான் உனக்கு சொல்லலைல்ல, நான் ஒரு டாக்டர். எனக்கு டைம் கிடைக்கிறப்ப எல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸை கோயம்புத்தூர் வந்து பார்ப்பேன். மறுநாள் காலையிலே கிளம்பிடுவேன். இன்னைக்கு தான் ராத்திரியே புறப்பட்டுட்டேன். என்னமோ தெரியல, இன்னைக்கு நான் போய் சேர்ந்த நேரம் அந்த ஜென்ரேஷன் அப்பார்ட்மெண்ட்ல
என்று அவர் சொன்னதும் விக்கிக்கு பல்லார் என்று ஆனது. ஏனெனில் ஜெனரேஷன் அபார்ட்மெண்ட் பக்கத்தில் தான் விக்கியின் பங்களா இருக்கிறது. விக்கியின் அதிகால ரசிகர்களின் கூட்டம் எல்லாரும் அந்த அடுக்குமாடி கட்டிடத்தில் தான் இருக்கிறார்கள். விக்கி இவ்வாறு நினைத்து கொண்டிருக்க அதை கவனிக்காத அந்த டாக்டர் தொடர்ந்து பேசி கொண்டிருந்தார்.
அந்த ஜென்ரேஷன் அப்பார்ட்மெண்ட்ல இருந்த என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு சேட் நியூஸ் பத்தி வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால வழக்கம் போல அவங்க கிட்ட என்னால பேச முடியல. அதான் திரும்ப வந்துட்டேன். இப்போ கூட ஒரு பேச்சு துணைக்கு தான் உனக்கு லிஃப்ட் கொடுத்தேன். என்ன தப்பா நினைச்சிடாத
என்று சொல்லி சிரித்தார் அந்த டாக்டர். இந்த டாக்டர் இப்படி ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுகிற வேடிக்கையான ஆள் என்று கணித்து கொண்ட விக்கி, ஜென்ரேஷன் அப்பார்ட்மெண்ட்ல உள்ளவங்க சோகத்தில் மிதப்பதாக டாக்டர் சொன்னது தன்னை பற்றிய சோகமாக தான் இருக்கும் என்பதை எளிதாக புரிந்து கொண்டான். இனிமேல் இவரிடம் ஜாக்கிரதையாக பேச வேண்டும் என்றும் தீர்மானித்து விட்டான்.
என்ன தம்பி, நீ ஒண்ணுமே பேசாம வர?
என்று கேட்டார் டாக்டர்.
ஒன்றும் இல்லை சார்
என்று சொன்னான் விக்கி.
பேசுறதுக்கு எதுவும் இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பாட்டாவது பாடேன். அது எந்த மாதிரி பாட்டா இருந்தாலும் ஓகே தான். வெஸ்டர்ன், கிளாசிக் இல்லை இந்துஸ்தானி எதுவா இருந்தாலும் சரி, தெரிஞ்சதை பாடு. மியூசிக்ல நான் ஒரு பைத்தியம். ஆப்ரேஷனு கூட ஏதாச்சும் ஒன்று பாடிக்கிட்டே தான் செய்வேன். அதனால பேஷண்ட்டுக்கு ஒன்றும் ஆகாது
என்று சொன்னவர் மீண்டும் சிரித்தார்.
சார், நான் ஃப்ளூட் நல்லா ப்ளே பண்ணுவேன்
என்று சொன்னான் Vicky.
Very good very good. நீ எனக்கு அருமையான கம்பெனி. எங்க ப்ளே பண்ணி பார்க்கலாம்
என்று டாக்டர் உற்சாகமாக கேட்டார். விக்கி புல்லாங்குழலை எடுத்து தன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையான கொண்டாட்டத்தை, தன் உள்ளத்தின் எல்லையற்ற மகிழ்ச்சியை, நரகத்திலிருந்து தப்பித்து வந்துவிட்ட கோலாகலத்தை எண்ணி காற்றில் இசையாக எழுப்பினான். மயக்கும் போதையூட்டும் அந்த தெய்வீக ராகத்தை விக்கி வாசிக்கத் தொடங்கியதும் சங்கீத பிரியரான டாக்டர் காரை ஓரங்கட்டி விட்டு விக்கியின் குழல் இசையில் கண்களை மூடிக்கொண்டு ஊட்டி கிளினிக், தனக்குள்ள சுகர், மகள், மகளின் பிரச்சனை என யாவையும் மறந்து ரசிக்கத் தொடங்கிவிட்டார். அடுத்த நாள் கம்பளி போர்வைக்குள் புகுந்து கொண்டு விடிந்ததே தெரியாமல் விக்கி தூங்கிக் கொண்டிருந்தான். ஆவி பறக்காத ஆனால் சூடான காஃபியுடன் டாக்டர் வந்து எழுப்பியதும் தான் விக்கி கண் திறந்தான்.
Good morning Vicky.
என்று டாக்டர் சொன்ன பொழுது விக்கி அதிர்ச்சி அடைந்து
என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும் டாக்டர்?
என்று கேட்டான்.
பல்ஸ் பார்த்த உடனேயே பேஷண்டோட உடம்புல என்ன வியாதி இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன். உன்னோட பல்ஸ், உன் ஃப்ளூட் எச, உன்னோட இந்த திறமையை பற்றி தான் நான் கோயம்புத்தூர் வரும்போதெல்லாம் ஜென்ரேஷன் அப்பார்ட்மெண்ட் இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உன்னை அப்படி புகழ்ந்திருக்காங்க. பயப்படாத, காஃபியை குடி. உன்னை உங்க வீட்டுக்கு நான் காட்டி கொடுத்துட மாட்டேன். நீ பட்ட கொடுமைகளை எல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப இந்த நிலைமையில நீ வீட்டை விட்டு வந்திருக்க அப்படிங்கிற எல்லா விவரமும் எனக்கு தெரியும். நீ செய்தது நியாயமான காரியம்தான். ஆனா ஒண்ணு, நீ லெட்டர்ல எழுதி வச்சுட்டு வந்த மாதிரி தற்கொலை முயற்சியில மட்டும் ஈடுபடக்கூடாது. நீ உயிரை விட்டுட்டா உனக்குள்ள இருக்கிற அற்புதமான இசை ஞானம் செத்து மடிஞ்சிடும். அதுக்கு உன்னை நான் அனுமதிக்க மாட்டேன்.
என்று டாக்டர் பேச பேச விக்கியால் பதில் பேச முடியவில்லை. டாக்டரின் பேச்சு அவனது புல்லாங்குழல் இசைக்கு சமமாக இருந்தது. அவரது இனிமையான பேச்சை அவருடைய இளகிய உள்ளத்தை காட்டிவிட்டது. கண்களில் ஒதுங்கிய நீரை துடைத்தபடி,
டாக்டர், நான் சாக விரும்பல. அந்த எண்ணம் எனக்கு இருந்திருந்தா எங்க வீட்டிலேயே நான் இருந்திருப்பேன். ஏன்னா சாகிறதுக்கு சௌகரியமான இடம் எங்க வீடு தான். அந்த வீட்டில் இருக்க முடியாம தான் நான் ஓடி வந்தேன்
என்று சொன்னான் விக்கி. அவன் சொன்னதை கேட்ட டாக்டர் விக்கியின் கவலையை மறக்கும் விதமாக அவனது பறக்கும் தலைமுடியை ஒதுக்கிவிட்டார். டாக்டர் வீட்டோடு அவரோட கிளினிக்கும் இணைந்திருந்தது. இங்கே வேலு போல ஒரு சமையல்காரர் இருந்தார். அவர் பெயர் பிரான்சிஸ். டாக்டர் மனோகரன் என்று உலோகத்தட்டில் பெயர் பளிச்சென்று பிரகாசிக்கிற மாதிரி அந்த வீட்டையும் அவ்வளவு சுத்தமாக வைத்திருந்தார் பிரான்சிஸ். பகலில் வரும் கம்பவுண்டர் மாறி டாக்டர் மனோகரனால் படித்த ஆளான ஒரு இருளர் இனத்து இளைஞன். இந்த இரண்டு பேரை தவிர அவருக்கு மனைவியோ பிள்ளைகளோ கிடையாது என்றுதான் முதல் நாள் சாயந்தரம் வரை நினைத்து கொண்டிருந்தான் விக்கி. காலை டிஃபன் முடிந்ததும்,
பிரான்சிஸ் துணையோடு ஊட்டிய முடிந்த வரைக்கும் கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு வா. மிச்சத்தை எல்லாம் சாயந்தரம் பேசுவோம்
என்றார் மனோகரன். அவர் சொன்ன மாதிரி விக்கி பிரான்சிஸுடன் சேர்ந்து வெளியே சுற்றி பார்க்க வந்தான். ஆனால் சில இடங்களை சுற்றி பார்ப்பதற்குள்ளாகவே அங்கு இருட்டத் தொடங்கிவிட்டது.
நான் இங்க தானே இருக்க போறேன். மற்ற இடங்களை சாவகாசமாக பார்த்து கொள்ளலாம். நீங்க சமையல் பண்ணணும் இல்லையா?
என்று பிரான்சிஸை இழுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்து விட்டான் விக்கி. கம்பவுண்டர் மாரியை விக்கிக்கு மிகவும் பிடித்து விட்டது. அவனுடைய சுறுசுறுப்பு, நோயாளிகளிடம் காட்டும் உண்மையான கனிவு, டாக்டர் மனோகரனை தன் தந்தை போல கருதி அவன் நடந்து கொள்ளும் விதம் எல்லாமே விக்கிக்கு மிகவும் பிடித்திருந்தது.
இன்னைக்கு ராத்திரி விக்கி நமக்கெல்லாம் மியூசிக் ட்ரீட் கொடுக்க போறான். மாரி, நீ இன்னைக்கு மட்டும் லேட்டா வீட்டுக்கு போ
என்று மனோகரன் ஏற்கனவே மாரியிடம் சொல்லிவிட்டார். விக்கியின் புல்லாங்குழலிலிருந்து காற்று வருகிறதா இல்லை தேன் சொட்டுகிறதா என்னும் அளவிற்கு மயங்கிவிட்டான் மாரி.
விக்கி, நீங்க ஒரு நாளைக்கு எங்க இடத்துக்கு வந்து எங்க ஜாதிக்காரங்களுக்கு இந்த மாதிரி புல்லாங்குழல் வாசிச்சு காட்டணும்
என்று விக்கியிடம் நூறு தடவை சத்தியம் வாங்கிய பிறகே வீட்டிற்கு புறப்பட்டான் மாரி.
டாக்டர் மனோகரன் தான் வாங்கி வந்த புது ஸ்வெட்டரை விக்கியை போட்டுக்கொள்ள சொன்னார். அதற்கு மேல் ஒரு ஷால், அதுக்கு பாதுகாப்பாக ஒரு கம்பளி போர்வை, இதையெல்லாம் கொடுத்தார். விக்கி ஊட்டி குளிருக்கு புதியவன் என்பதால் அவனுக்கு ஸ்வெட்டர் மட்டும் போதுமானதாக தோன்றவில்லை. சாப்பாடு முடிந்து விக்கியிடம் உட்கார பேசத் தொடங்கினார் டாக்டர் மனோகரன். அப்பொழுதுதான் அவருடைய வாழ்க்கையில் அவருக்குள்ள உறவுகளையும் அந்த உறவுகளால் பிரிந்த மன உளைச்சலையும் விக்கியால் தெரிந்து கொள்ள முடிந்தது.
விக்கி, நான் தினம் தினம் பூஜிக்கிற தாரக மந்திரம் என்ன தெரியுமா? எதிர்பார்ப்பு இல்லாத அன்பை ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்பதுதான். உலகத்திலேயே மிக மிக விலை உயர்ந்தது அன்பு ஒன்றுதான். அதே நேரத்தில் மிகவும் எளிதாக கிடைக்கக்கூடியதும் அந்த அன்புதான். அந்த அன்பு கிடைக்க பெறாமல் தவிப்போர் ஒரு பக்கம், அந்த அன்பை தருவதற்கு மறுப்போர் இன்னொரு பக்கம்
என்று மனோகரன் சொல்வதெல்லாம் அவர் தன்னை நினைத்து பேசுவது போல உணர்ந்தான் விக்கி.
இன்றைய உலகில் நடக்கும் யுத்தங்கள் முதல் குடும்பங்களில் இடம்பெறும் விரிசல்கள் வரை இந்த இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்படும் மோதல்களுக்கு எல்லாம் காரணம் இந்த அன்புதான். உன்னையே எடுத்துக்கோ, நீ அன்புக்காக ஏங்குறவன், உன் தகப்பனோ அந்த எளிய அன்பை கொடுக்க மறுக்கிறவர். மற்றவர்களிடம் அன்பை காட்டுவதால் நான் எதை இழக்கிறோம்? ஒன்றுமே இல்லை. இதை மட்டும் புரிந்து கொண்டால் ஒவ்வொரு மனிதனும் எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ முடியும் தெரியுமா? ஒன்றும் வேண்டாம், ஒருவர் இன்னொருவரை பார்த்து ஆத்மார்த்தமாக முகத்தில் நிஜமான புன்னகையுடன் சௌக்கியமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறது மூலமா அவர் மனம் எவ்வளவு பூரிப்பும் ஆறுதலும் அடைகிறது. எந்த செலவும் இல்லாம மற்றவரை நாம் மகிழ்ச்சிப்படுத்த இந்த எளிய அன்பு ஒன்றே போதும். இத நாம மறப்பதாலும் மறுப்பதாலும் தான் அத்தனை அதர்மங்களும் மனிதர்களுக்குள் ஊடுருவி கொண்டு நிம்மதியை கெடுக்கிறது
என்று சொன்ன மனோகரன் கொஞ்சம் பேசுவதை நிறுத்திவிட்டு எதையோ நினைத்தபடி மௌனமானார். அவர் மீது பெருகி வரும் மரியாதையால் மனோகரனை மனதிற்குள்ளாக வைத்து வணங்கினான் விக்கி. வேடிக்கையாகவும் எதிலும் ஒட்டுதல் இல்லாதது போலவும் பேசுபவராக தோன்றிய டாக்டரா இப்படி பித்தளை சுவடியில் செதுக்குவது போல பேசுகிறார்? வாழ்க்கையின் அர்த்தத்தை முழுமையாக புரிந்து வைத்து இருக்கும் அந்த மனிதர் மீண்டும் பேசத் தொடங்கிய போது குருகுலத்து மாணவன் போல பக்தி சிரத்தையுடன் தொடர்ந்து கேட்கத் தொடங்கினான் விக்கி.
விக்கி, இதே ஊட்டியில தான் என் பொண்ணு ராகினி குடும்பம் நடத்தி கொண்டு இருக்கிறா
என்று அவர் சொன்னதும் விக்கி ஆச்சரியப்பட்டான். இவ்வளவு நேரம் கழித்து இந்த உண்மையை சொல்லும் அவர் குரலில் ஏன் இப்படி ஒரு சோர்வு என்று நினைத்து கொண்டான் விக்கி.
விக்கி, என் மகளும் அவ புருஷன் ஆல்பர்ட்டும் சித்தார்த் மெமோரியல் கான்வென்டில் மியூசிக் டீச்சரா இருக்காங்க. அவங்களே தனியா ஒரு மியூசிக் ட்ரூப்பும் வச்சிருக்காங்க. தங்களோட குழுவுக்கு வெள்ளை புறா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க.
ஆனா கணவன் மனைவிக்குள்ள மட்டும் குடும்பத்துல நல்ல சமாதானம் இல்ல, புரிதலும் இல்ல. காரணம், ஏழு வருஷ தாம்பத்திய வாழ்க்கையில அவங்களுக்கு குழந்தைங்கிற பாக்கியம் கிட்டாத துர்பாக்கியம்தான்
என்று தன் மகளின் வாழ்க்கை பிரச்சனையை விரிவாக சொல்லாமல் சுருக்கமாக சொல்லிவிட்டார் டாக்டர் மனோகரன்.
குழந்தை இல்லாத குறைய என் மருமகன் ஒரு பொருட்டாவே நினைக்கவில்லை. அதுதான் விசித்திரம். ஆனா ரோஹிணி அந்த பிரச்சனைய பெருசு பண்ணிட்டு இருக்கா. தன்னை விவாகரத்து செய்துவிட்டு இன்னொரு திருமணம் செய்து கொள்ள சொல்லி அவர்கிட்ட வாதாடி போராடி கொண்டு இருக்கிறா. ஆல்பர்ட்டும் தம் மனைவியை எதிர்த்து போராடுகிறார். பாத்தியா விக்கி, நான் உன்கிட்ட சொன்னதை விட அன்பிற்கும் பாசத்துக்கும் வித்தியாசமான இன்னொரு பரிணாமமும் இங்க என் குடும்பத்திலேயே இருக்கு. புருஷனும் பொண்டாட்டியும் ஒருவருக்கொருவர் அதிகமா நேசிப்பதன் விளைவுதான் இன்றைக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் வேதனையை தேவையில்லாமல் திணித்து விட்டு இருக்குது. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள எனக்கு என் கணவனிடமிருந்து விடுதலை வேணும். இல்லைன்னா நான் தற்கொலைக்கு கூட தயாராகி விடுவேன்னு ராகினி என்னையும் ஆல்பர்ட்டையும் பீதி அடைய வச்சிருக்கா.
என்று தன்னுடைய கவலைகளை விக்கியிடம் சொன்னார் டாக்டர். அந்த ராத்திரி முழுதும் விக்கியால் தூங்க முடியவில்லை. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் இயற்கை எத்தனை விதமான சோதனைகளையும் வேடிக்கைகளையும் வினோதங்களையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. பெண் குழந்தை என்றால் பெற்றவர்களை சிசுவிக் கொள்வதும் அதிகம் பெறக்கூடாது என்று அரசாங்கமே மக்களை மண்டியிட்டு கெஞ்சுவதும் இன்று சாதாரணம். ஆனால் இந்த டாக்டரின் மகள் குடும்பத்தில் குழந்தை இல்லாத குறை அவர்களின் வாழ்க்கையை இரண்டாக கிழித்தெறிய போகிறது. அன்புக்கு அத்தனை விளக்கம் தந்தார் டாக்டர். ஆனால் அந்த அன்பிற்கும் பலவீனம் உண்டா? டாக்டரின் மகளும் அவர் புருஷனும் பாசத்தில் பக்குவப்பட்ட மனிதர்கள் என்பது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் பிரிய மாட்டார்கள். அது நடக்கவும் கூடாது என்று விக்கி ஒருவித பிரார்த்தனையோடு தனது வலது கையால் நெஞ்சில் தட்டி கொண்டான். அப்போது அப்பா ரஞ்சித் நினைவு குறுக்கிட்டது. இங்கே வந்த பிறகு அந்த சர்வாதிகாரியின் ஞாபகம் இப்பொழுதுதான் அவனுக்கு வருகிறது. ரஞ்சித்தை அப்பா என்று நினைக்கக்கூட விக்கியின் மூளைக்கு கசப்பாக இருந்தது. உடனே நினைவுகளின் பாதையை வேலு பக்கம் திருப்பினான். அவர் கொடுத்த அந்த சிவப்பு கடித உரையை விக்கி படிக்க இன்னும் எத்தனை காலம் ஆகும்? அந்த கடிதத்தில் அப்படி என்ன ஒளிந்திருக்கிறது? அதை இப்பொழுதே படித்தால் என்ன? வேண்டாம். அன்பான வேலு ஏதோ நல்ல காரணத்தோடும் நோக்கத்தோடும் தான் தனக்கு அப்படி ஒரு காலக்கெடுவை நிச்சயித்திருக்க வேண்டும் என்று விக்கியின் மனதில் எழும்பிய சிற்றலைகள் ஓய்ந்தன. ஆனால் ராகினி ஆல்பர்ட் பற்றிய சிந்தனை மட்டும் நண்டு போல அவன் மனதை குடைந்து கொண்டு இருந்தது. தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு களைத்தவன் விளக்கை போட்டான். பின் எழுந்து வந்து மேஜை முன்னால் உட்கார்ந்தான். நீண்ட நேரம் எதை பற்றியோ தீவிர யோசனை கொண்டு இருந்தான். அப்போது ஒரு வெள்ளைத்தாள், பேனா மற்றும் கடித உறை என எல்லாம் அவனுக்கு மிக அவசரமாக தேவைப்பட்டது. அவன் ஏன் இந்த ராத்திரி பொழுதில் இவற்றையெல்லாம் தேடுகிறான்? குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் கணவன் மறுமணம் செய்ய வேண்டுமா?
ராகினியின் இந்த முடிவு சரிதானா? வேலு கொடுத்த அந்த சிவப்பு நிற கடித உரையில் அப்படி என்ன எழுதியிருக்கும்? அதை விக்கி படிக்கும் காலம் எப்போது வரும் என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் வாசிக்கலாம். Thank you.